வணக்கம், என் பெயர் சரவணன் சாய். நான் ஆறாம் வகுப்பு, மேகனா சர்வதேச மேல்நிலைப் பள்ளி, மயிலாடுதுறை. திருக்குறள் அதிகாரம் ஐம்பத்தி ஆறு, கொடுங்கோன்மை. கொலைமேற் கொ கொலைமேற் கொண்டாரைக் கொடிது, அலைமேற்கொண்டு அளவை செய்தொழுகும் வேந்தே. வேலோடு நின் வேலோடு நின்றான் வேலோடு நின்றான் இடி என்றது போலது இடி என்றது போலது. கோலோடு நின்றான் இரவு கோலோடு இரவு. நாடோறும் நாடி முறை செய்ய மன்னவன் நாடோறும் நாடு கெடும் நாடு கெடும். கூழும் புளியும் ஒருங்கிழக்கும் ஒருங்கிழக்கும் கோல் கூழும் புளியும் ஒருங்கிழக்கும் கோல்கோடி கோல்கோடி கூழும் புளியும் ஒருங்கிழக்கும் கோல்கோடி சூழாது செய்யும் அரசு. அல்லற்ற பற்று ஆற்றாது அல்லற்ற பற்று ஆற்றாது அழுத கண்ணீர் அற்றே அழுத கண்ணீர் அற்றே அழுத கண்ணீர் அற்றே செல்வத்தை தேய்க்கும் படை செல்வத்தை தேய்க்கும் படை. மன்னர்க்கு மன்னுதல் மன்னர்க்கு மன்னுதல் மன்னர்க்கு மன்னுதல் ஆ மன்னர்க்கு மன்னுதல் செங்கோன்மை அஃதின்றல் அஃதின்றல் மன்னர்க்கு மன்னுதல் கோழி மன்னவான் மன்னர்க்கு கோழி.
செங்கோன்மை.
துன்பத்தை ஞானப்படுத்திற்கு துன்பத்தை ஞானப்படுத்திற்கு
துளியின்மை.
துளியின்மை ஞானப்படுத்திற்கு துளியின்மை ஞானப்படுத்திற்கு எற்றெற்றே வேந்தன் எற்றெற்றே வேந்தன் அழியின்மை வாழும் உயிர்க்கு. இ இன்மை இன்மை
இன்மையின்.
இன்மையின் இன்மையின் இன்னாது உடைமை இன்மையின் இன்னாது உடைமை முறை செய்ய மன்னவன் கோள்கிற் படி. முறைக்கோடி முறைக்கோடி மன்னவன் செய்யின் உரைக்கோடி உரைக்கோடி ஓம் ஒம்புதல் ஒல்லாது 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 வானம் பெயல்.
ஒல்லாது.
ஆப் ஆப்பயன் ஆப்பயன் கூ ஆப்பயன் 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 கூன்றும் ஆப்பயன் குன் கூன்றும் குன்றும் தொழில்நுட்போர் நூல் மறப்போர் காவலின் காவான் எனின். நன்றி.